Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பங்குனி மாதத்துல வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது ஆன்மீகத்தையும் நம் இறை வழிபாட்டையும் செய்வதற்குண்டான மிகச் சிறப்பான நாட்கள். அதனால இந்த நாள்ல, இந்த பங்குனி இறுதி வெள்ளிக்கிழமை நாள்ல நாம் எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், மாலை கட்டாயமாக இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நம் வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்களை நாம் காணப்போகிறோம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது பெண்களுக்கு மிகவும் ஒரு உகந்த நாள். காலை முதல் மாலை வரை இந்த நாளை நாம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது இறைவனுடைய பேரருளை பெறுவதற்கு இந்த நாள் ரொம்பவே முக்கியமான நாளாக பார்க்கப்படுகின்றது. இந்த நாள்ல அம்மன் வழிபாடு, குல தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வங்களுடைய வழிபாடு மட்டுமல்லாமல் இந்த நாளுக்குரிய சிறப்புகள் வாய்ந்த தெய்வங்களையும் நாம் வழிபடுகின்றோம். அந்த வகையில இந்த வெள்ளிக்கிழமைகள்ல நாம செய்யக்கூடிய மிக முக்கியமான செயல்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதிகப்படியான பெண்கள் இன்றைக்கு தலைக்கு குளித்து விரதம் இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வார்கள். அதே போல வீட்டிற்கு தேவையான உப்பு வாங்குவது அப்படின்றது இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு செயலாக இருக்கின்றது. அந்த வகையில இந்த வெள்ளிக்கிழமையில நாம் எவ்வாறு தீபம் ஏற்ற வேண்டும்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான கஷ்டங்களும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அது கர்ம வினை அப்படின்ற ஒரு பதில தான் நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட கர்ம வினைகள் நீங்குவதற்கும் நம்முடைய வாழ்க்கையில இதுவரை நாம் அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதற்கும் செல்வ செழிப்புடனும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கும் இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை அன்று பூஜை அறையில இந்த தீபத்தை ஏற்றி வாருங்கள். ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய இந்த பங்குனி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை ஏற்றினால் செல்வ செழிப்பான சௌபாக்கியமான வாழ்வானது நமக்கு கிடைக்கும். பங்குனி மாதம் அப்படின்றது ஒரு வருடத்துடைய கடைசி மாதம். அந்த கடைசி மாதத்துல கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்பவே சிறப்புக்குரியது. பொதுவாகவே இந்த பங்குனி வெள்ளி அப்படின்றது சிறப்பு மிகுந்ததாக கருதப்பட்டாலும் இந்த முறை வரக்கூடிய இந்த கடைசி பங்குனி வெள்ளிக்கிழமை என்பது உத்தர நட்சத்திரத்துடன் சேர்ந்து பங்குனி உத்திரமாக வந்திருக்கு. அதனால இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட நாள்ல நம்ம செய்ய வேண்டிய தீப வழிபாட்டை நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த தீபத்தை நாம் வீட்டிலையும் ஏற்றலாம், ஆலயத்திலையும் ஏற்றலாம். எந்த தெய்வத்தை நினைத்து கொண்டு வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த பங்குனி உத்திரமானது முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் உரிய நாள். அதனால அவர்களை நினைத்து மட்டும்தான் நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு மனதில் இஷ்ட தெய்வங்களாக இருக்கக்கூடிய தெய்வத்தை நினைத்து அல்லது குல தெய்வத்தை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்குவதோடு நமக்கு இந்நாள் வரை இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்துமே விலகும். அது மட்டுமல்லாமல் நம்மை வாட்டி வதைக்கின்ற கடன் பிரச்சனை காணாமல் போகும். நம் வாழ்க்கையில இதுவரை நாம் அனுபவித்து வந்த கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகும். அந்த அளவிற்கு அதி அற்புதமான இந்த தீப வழிபாட்டை நாம் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய இடத்துல முதல்ல பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. பிறகு பசுமாட்டுடைய சாணம் கிடைக்கக்கூடிய பட்சத்துல அந்த சாணத்தை எடுத்து அந்த கோலத்தின் மீது வைக்க வேண்டும். சாணம் கிடைக்காத பட்சத்துல மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் இது அனைத்தையும் ஒன்றாக கலந்து அந்த மஞ்சளை கெட்டியாக பிசைந்து வட்ட வடிவில ஒரு தட்டு போல தட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இதை கோலத்தின் மேல் வைக்க வேண்டும். அதற்கு மேல கிளியாத நல்ல வெற்றிலையாக பார்த்து நல்ல பெரிய வெற்றிலையாக எடுத்துக்கொண்டு அந்த மஞ்சளுக்கு மேல் வைக்க வேண்டும். அந்த வெற்றிலைக்கு நடுவுல சிறிதளவு நவதானியங்களை பரப்ப வேண்டும். அந்த நவதானியத்திற்கு மேல ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த அகல் விளக்குல கல்லுப்பை போட்டு நிரப்பி வையுங்கள். அடுத்ததாக அந்த கல்லுப்பிற்கு மேல் மறுபடியும் ஒரு அகல் விளக்கை வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியோ அல்லது தாமரை தண்டு திரியோ அல்லது பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய திரி, இவை மூன்றில் ஏதாவது ஒரு திரியை பயன்படுத்தி நாம் இந்த தீபத்தை தயார் செய்ய வேண்டும். எப்போதுமே இந்த தீபமானது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். அந்த ஒளிரக்கூடிய ஒளியானது வடக்கு பார்த்து இருக்க வேண்டும். இந்த தீபத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்யுங்கள். இந்த தீபம் குறைந்தபட்சமாக நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் எரிய வேண்டும். அதனால எப்பொழுதுமே பெரிய அகல் விளக்கா எடுத்துக்கோங்க. அது போல அதிகப்படியான எண்ணெய் பிடிக்கக்கூடிய ஒரு அகல் விளக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் இதை வந்து நம்ம எரிய வைக்க வேண்டும். இந்த தீபமானது எந்த அளவிற்கு நம்ம வீட்டுல எரிகின்றதோ அந்த அளவிற்கு நம்மிடமும் நம் வீட்டிலும் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும். நம்முடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் விலகுவதோடு செல்வ செழிப்புடன் சிறப்பான வாழ்க்கை இன்னும் வருங்காலத்துல நமக்கு அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. குறிப்பாக இந்த தீபத்தை மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக ஏற்றி விடுவது சிறப்பு. இதை வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையிலையும் ஏற்றலாம். முடிந்தவர்கள் கோவிலுக்கு சென்று அங்க இந்த தீபத்தையும் ஏற்றலாம். இப்படியாக நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை ஏற்றமிகு வாழ்க்கையாக, ஆரோக்கியமான, மன நிம்மதியான, மன நிறைவான வாழ்வானது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.